அன்புடன் Colachel babu பத்து என்ற யூடியூபரின் மாலை நேர வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற செய்தி என்னென்னா, இப்போ நான் நிற்கிறது கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள குளச்சல் என்ற பகுதியில் உள்ள கடற்கரை. அங்கே தான் நான் இப்போ நிற்கிறேன். இந்த கடற்கரை எவ்வளவு சுத்தமாக இருக்கணும், கடலுக்குள் எவ்வளவு சுத்தமாக இருக்கணும்னு உள்ளது அனைவருக்கும் தெரியுமே. மீன் போன்ற பல ஜீவராசிகள் உள்ளே வாழ்கின்றன. அதற்கு இடையூறாக பொதுமக்களாகிய நாம் செய்கிற செயலை பற்றி தான் இன்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஆறுகள் நாம் பக்கத்தில் குப்பைகளாக கொட்டுகின்ற குப்பைகள் இவை அனைத்துமே ஆறுகளில் கொட்டியிருந்தாலும் சரி, கடற்கரை ஓரம் இருக்கின்ற உறவுகள் கொட்டியிருந்தாலும் சரி, பொதுமக்களாகிய வெளி வெளிப்பகுதியில் இருந்து வந்து பல கழிவுகளை கொட்டியிருந்தாலும் சரி, இனிமேலும் இந்த மாதிரி கடலுக்குள் சென்று விடாத மாதிரி இருக்க வேண்டும். குப்பைகளை ஆற்றிலோ கடலிலோ கொட்டாதீர்கள் என்ற ஒரு செய்தியை சொல்வதற்கு தான் இந்த வீடியோ பதிவை செய்கிறேன். பாருங்கள், இதெல்லாம் கடலுக்கு உள்ளே இருந்து வெளியில் வந்த பிளாஸ்டிக் குப்பைகள். இது அவ்வளவுமே இது மனிதனால் தயாரிக்கப்பட்ட பிளாஸ்டிக் குப்பைகள், பிளாஸ்டிக் பைகள், ரப்பர் செருப்புகள், பிளாஸ்டிக் சாக்குகள், இதெல்லாமே நம்ம மனிதர்களால் தயார் செய்த குப்பைகள், உருவாக்கப்பட்ட பொருள்கள். இவை அனைத்துமே கடலுக்குள் சென்று மீனவர்கள் மீன் பிடிக்கின்ற போது அந்த வலைகளினாலும் அலைகளினாலும் இது வெளியேற்றப்படுகிறது. மேலும் வரும் காலகட்டங்களில் இதை போன்ற குப்பைகள் கடலுக்குள் சேராத வண்ணம் அனைவரும் கடலை பாதுகாப்போம், கடலில் வாழ்கிற ஜீவராசிகளையும் பாதுகாப்போம் என்ற ஒரு பதிவை பதிவு செய்கிறேன் இந்த நேரத்தில். பாருங்கள், அவ்வளோவுமே கடலுக்குள்ளே இருந்து வந்த குப்பைகள் தான் எல்லாம். பிளாஸ்டிக்கு, ம் பிளாஸ்டிக் பாட்டிலு, பிளாஸ்டிக் பையு, இன்னும் ஏகப்பட்ட வேஸ்ட்டுகள், பழைய துணிகள் எல்லாமே கடலுக்குள்ளே போயிட்டு கடலுக்குள்ளே இருந்து ரிட்டர்ன் வந்திருக்குது. அதனால் மேலும் அனைவரும் கடலை சுத்தமாக வைக்க ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை இந்த வீடியோ மூலமாக தெரிவிக்கிறேன். உங்கள் அன்பு சகோதரன் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து Colachel babu பத்து என்கிற யூடியூபர், கன்னியாகுமரி மாவட்டம்.